தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்யவிருந்த சட்ட முன்வடிவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டப்பேரவையில் இன்று கள்ளச்சாராயக்காரர்கள், கணினி வெளி சட்ட குற்றவாளிகள், வன குற்றவாளிகள் மற்றும் குண்டர்கள், மணல் கடத்தல் குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள், காணொலி திருடர்கள் உள்ளிட்டோரின் அபாயகரமான நடவடிக்கைகளை தடுக்கும் விதமாக சட்ட திருத்த மசோதாவை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய இருந்ததாக நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் சட்ட முன்வடிவை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். ஏற்கனவே ஒரு சில தினங்களில் தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட இருப்பதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் இலாக்கா திரும்ப பெறப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியானது. இதனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறாரா என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்சு எழுந்துள்ளது.